ஒரு மாதம்தான் அவர் எங்ககிட்ட தொடர்ச்சியாகவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினார். அதுக்கு பிறகு அவருடைய சூழல் காரணமாக எடுத்துக்கல. வரும்பொழுது கூன் விழுந்த மாதிரி வந்தார், தூக்கிக்கின்னு தான் வந்தாங்க. இன்றைக்கி அவர் நடந்து வந்ததை பார்த்தீங்க.
ஸ்கூட்டியில் போகல, என்ன அறியாமல் கீழே விழுந்துட்டேன். அதில் வந்து முதுகு தண்டில் அடிபட்டு நான் வெளியில் டாக்டர்கிட்ட காட்டிட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட காட்டிருந்தேன், அவங்க மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் சரியாகன மாதிரி தெரியல. நான் வந்து வரக்குள்ள என்னால் உள்ளேருந்து ஏஞ்சி வந்து ஒன்றுக்கு இருக்க முடியாது. என்னால் என்னுடைய பிள்ளையை தான் தூக்கிட்டு வந்து வெளியில் உட்கார வச்சு ஒன்றுக்கு இருந்த பிறகு நாங்கள் வே உள்ளே போவோம், தூக்கிட்டு தான் போவாங்க. அதே பிறகு என் பொண்ணு மூலியமாக இங்கே வந்ததுக்கு பிறகு வண்டியில் உட்கார வச்சுன்னு வந்து இங்கே வாசிப்பள்ளியில் விட்டதுக்கு பிறகு கீழே குனிஞ்சிக்கின்னு தான் வந்தேன், என் தூக்கின்னு தான் வந்தாங்க. அந்த நிலமையில இருந்தேன் நான். இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு மாதம் மாத்திரை கொடுத்ததுக்கு பிறகு முக்கால் பாகம் வலி குறைஞ்சது எனக்கு.
எலும்பு டாக்டர்கிட்ட போனோம், ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ண உடனே பின்னாடி ஜவ்வு வெளியில் வந்து மூளைக்கு போகிற நரம்போட அழுத்திட்டு இருக்குது அந்த ஜவ்வு, இது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பயமாக இருந்தது. ஒரு நம்பிக்கையோடு நான் இங்கே வந்து பார்த்தேன். எனக்கு வந்து வலி முழுமையாகவே குறைஞ்சிடுச்சு. பழனி போயிட்டு ஃபஸ்ட்டு படியில் போயிட்டு காலை வச்சு எப்பா நான் எப்படி ஏறுவேன்னு தெரில, இவ்வளோ வலி இப்படி இருக்கு, எப்படி ஏறுவேன்னு தெரியலையேன்னு நான் நினச்சேன்.
வணக்கம். இன்றைக்கு முதுகுத்தண்டு பிரச்சனையை பற்றி பார்க்க இருக்கிறோம். பக்கத்தில் இருப்பவர் தண்டபாணி பண்ருட்டி, முன்னாள் நகராட்சி துப்புரவு பணியாளர். இவர் இரண்டு வருடத்திற்கு முன்னாடி ஸ்கூட்டியில் போய் விபத்து உண்டானதுனால முதுகுத்தண்டு வலி உண்டாகியது. அவரை பல இடங்களில் பார்த்து வலி அதிகமாகினே இருந்தது. எலும்பு டாக்டரை பார்த்தாரு. எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வந்து எனக்கு வலி நிற்கலைன்னு எங்ககிட்ட இவருடைய மகள் மூலமாக வந்தார். வந்த அன்னைக்கே அவருக்கு கொஞ்சம் வலியை குறைச்சி தான் அனுப்பணும். ஒரு மாதம்தான் அவர் எங்ககிட்ட தொடர்ச்சியாகவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினார். அதுக்கு பிறகு அவருடைய சூழல் காரணமாக எடுத்துக்கல. வரும்பொழுது கூன் விழுந்த மாதிரி வந்தார், தூக்கிக்கின்னு தான் வந்தாங்க. இன்றைக்கி அவர் நடந்து வந்ததை பார்த்தீங்க. அவர் தொடர்ச்சியாக மருந்து எடுத்துக்கவே இல்லை. இது ஒரு பியூட்டி. ஆனால் இன்னை வரைக்கும் நிமிர்ந்து நடக்கிறாரு. இங்கே ஒரு கிளினிக்கில் அவர் வந்து இப்போது செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாரு. அவருடைய அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் தண்டபாணி. பண்ருட்டி நகராட்சியில் துப்புரவு பணியாளர் வேலை பார்த்துருந்தேன். ஓய்வு பெற்றதுக்கு பிறகு ஸ்கூட்டியில் போகல, என்ன அறியாமல் கீழே விழுந்துட்டேன். அதில் வந்து முதுகு தண்டில் அடிபட்டு நான் வெளியில் டாக்டர்கிட்ட காட்டிட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட காட்டிருந்தேன், அவங்க மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் சரியாகன மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு சரின்ட்டு நிறுத்தி வச்சிருந்தேன். என்னுடைய பொண்ணு வந்து டாக்டர் அம்மா கிட்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கிட்ட கலந்தேன். இந்த மாதிரி அம்மா கிட்ட நாட்டு மருந்து சாப்பிட்லாமா அப்பான்னு கேட்டது. சரி சாப்பிட்டு பார்ப்போமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு பிறகு போயிட்டு என்னை வந்து கீழே படுக்க வச்சு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. எடுத்ததுக்கு பிறகு இங்கங்கே வலிக்குதுன்னு சொல்லி என்ன கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு மருந்து எடுத்துங்க, எத்தனை நாளைக்கு மருந்து கொடுக்கலாம், ஒரு முப்பது நாளைக்கு மருந்து தரேன், நீங்கள் எடுத்துங்க. அப்பயே என்னை உட்கார வச்சு அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொஞ்சம் மருந்து கொடுத்தாங்க. தண்ணி மருந்து உடம்புல போட்டோம். ஒரு மாற்றமாக தெரிஞ்சுது எனக்கு, வலி கம்மியான மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எனக்கு வலி கம்மியாக தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு அம்மா கிட்ட கேட்டாங்க, சொன்ன அந்த மாதிரி வலி கம்மியாக இருக்கா, தெரியுதா, மாற்றம் தெரியுதான்னு சொல்லி என்ன கேட்டாங்க. மாற்றம் தெரியுதுமா, கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி தெரியுதுமா சொன்னேன் நான். சொன்னதுக்கு பிறகு சரி மருந்து தரேன், நீங்கள் இந்தந்த டைமுக்கு நீங்கள் வந்து இந்த எதிர்பார்த்தா நீங்கள் வந்து மருந்து சாப்பிட்ணும், டைம் பிரகாரம் சாப்பிட்ணும். அதே பிரகாரம் மருந்து கொடுத்தாங்க. முப்பது நாள் மருந்து கொடுத்தாங்க. அவங்க சொன்ன டைம் பிரகாரம் நாங்கள் வந்து வீட்டிலேயே ஓய்வு எடுத்துக்கினேன். எங்கேயும் போகாமல், வெளியில் எங்கேயும் நடமாடாமல் அவங்க சொன்ன பிரகாரமே நான் டைம் பிரகாரம் அந்த மருந்தை எடுத்தேன். அந்த முப்பத்தி மூணு நாளில் வந்து முக்கால் பாகம் வலி குறைஞ்சிடுது. நான் வந்து வரக்குள்ள என்னால் உள்ளேருந்து ஏஞ்சி வந்து ஒன்றுக்கு இருக்க முடியாது. என்னால் என்னுடைய பிள்ளையை தான் தூக்கிட்டு வந்து வெளியில் உட்கார வச்சு ஒன்றுக்கு இருந்த பிறகு நாங்கள் வே உள்ளே போவோம், தூக்கிட்டு தான் போவாங்க. அதே பிறகு என் பொண்ணு மூலியமாக அங்கே வந்ததுக்கு பிறகு வண்டியில் உட்கார வச்சுன்னு வந்து இங்கே வாசிப்பள்ளியில் விட்டதுக்கு பிறகு கீழே குனிஞ்சிக்கின்னு தான் வந்தேன், என் தூக்கின்னு தான் வந்தாங்க. அந்த நிலமையில இருந்தேன் நான். இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு மாதம் மாத்திரை கொடுத்ததுக்கு பிறகு முக்கால் பாகம் வலி குறைஞ்சது எனக்கு. அதுக்கு பிறகு சரி வலி குறைஞ்சிருக்க, சரி சரியாயிட்டான்ட்டு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன், மருந்து விட்டுட்டேன் நான். அப்புறம் என் பொண்ணு மூலியமாக வந்து கேட்டாங்க, மருந்து அப்பா எப்படி இருக்குது எதா இருக்குன்னு சொல்லி என்ன கேட்டாங்க. கேட்டதுக்கு பிறகு ஓரளவுக்கு நல்லா இருக்குமா மருந்து, கையில் காசு இல்லை, காசு பார்த்து வச்சுக்கின்னு நம்ம செஞ்சுக்கலாமான்னு சொன்னேன் நான். அதுக்கு பிறகு கையில் காசு இல்லை. அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாள் இருந்து பார்த்தோம். அப்புறம் உடம்பு ஒரு மாதிரியாக தெரிஞ்சுது. இப்போ செக்யூரிட்டி வேலைக்கு தான் நான் போயிட்டு வரணும். நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வீட்டிலே இருந்தேன், என்னால் முடியாத சூழ்நிலை. இப்போ அந்த மருந்து சாப்பிட்டதுக்கு பிறகு முக்கால் பாகம் என் உடம்பு தேறி போச்சு. அதுக்கு பிறகு ஒரு அளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு நினச்சிட்டு நான் இப்போ வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து செக்யூரிட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். உடம்பு நல்லா இருக்குது. நாங்கள் பண்ருட்டியில் வந்து எலும்பு டாக்டர்கிட்ட பார்த்தோம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே. அவர் வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஒரு மூணு ஐட்டம் மாத்திரை கொடுத்த எழுதி கொடுத்தாரு. அது வந்து சாப்பிட்டுன்னு வந்தோம், வலியை நிற்கல. அது மாதிரி கடலூர் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும். அதுலேயும் மூணு வேளை மாத்திரை கொடுத்தாங்க, நிற்கல. என்ன ஆப்ரேஷன் பண்ணி சொன்னாங்க. என்னால் முடியாதும்மா, கையில் காசு இல்லைம்மான்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் அம்மா கிட்ட வந்து நாங்கள் வந்து காட்டணும். என் உடம்பை சுத்தம் பண்ணி முக்கால் பாகம் எனக்கு உடம்பு தேறி போச்சு. அதுக்கு பிறகு வர சொன்னாங்க, என்ன மூணு மாதம் மூணு வேளை மாத்திரை எடுத்துக்க, நல்லாயிடும் உடம்பு சரி. என்னுடைய கஷ்ட சூழ்நிலையிலன்றதுக்காக கையில் காசு இல்லை, அதை நான் விட்டுட்டேன். நான் இன்னும் அந்த மருந்து எடுத்திருந்தா இன்னும் நல்லா ஆகிட்டு இருப்பேன் நான். இப்போ வந்து என் உடம்பு எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. செக்யூரிட்டி வேலைக்கு இப்போ நான் போய் சேர்ந்து வேலை செய்கிறேன்.
செக்யூரிட்டி.
நடந்து போகிறேன், நடந்து வரேன், வண்டி ஓட்டுறேன், எங்கே வேணுமோ போகிறேன், எங்கே வேணுமோ வரேன். நான் என் உடம்பு சுத்தமாக இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. முக்கால் பாகம் தேறி இருக்கிறேன் நான். இந்த மருந்தால் முக்கால் பாகம் தேறி இருக்கிறேன். இந்த மருந்து யார் சாப்பிட்டாலும் நல்லாகும் குணம், உடம்பு நல்லாகும். எந்த வியாதியாக இருந்தாலும் உடம்பு இந்த மருந்தால் நல்லாகும்.
அடுத்ததாக முதுகுத்தண்டு வலியால் பாதிக்கப்பட்ட கவிதா என்பவர், வயது முப்பத்தெட்டு, நகராட்சியில் துப்புரவு பணியாளராக இப்பயும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வந்து குணமானதை அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் கவிதா, என் வயசு முப்பத்தெட்டு. நான் வந்து முதுகுத்தண்டு பிரச்சனை எனக்கு இருக்குது. பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டேன். அடிபட்டதுனால அந்த கைக்கு மட்டும்தான் வைத்தியம் பண்ணேன், மற்றபடி முதுகுக்கு நான் வைத்தியம் பண்ணல. அப்போ எனக்கு தெரியல. நான் வேலை செய்ய செய்ய வெயிட்டு தூக்க தூக்க வேலை செய்ய செய்ய எனக்கு வந்து வலி அதிகமாகிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த வலி குறையவே இல்லை. வலி குறையலைன்னொடனே சரி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு கடலூர் போனோம். ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. எலும்பு டாக்டர்கிட்ட போனோம், ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ண உடனே பின்னாடி ஜவ்வு வெளியில வந்து மூளைக்கு போகிற நரம்போட அழுத்திட்டு இருக்கு அந்த ஜவ்வு, இது வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பயமாக இருந்தது. ஆனால் இருந்தால் என்ன பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ணோம், எனக்கு வீட்டுக்காரர் இல்லை, அதனால் பிள்ளைங்களை எப்படி காந்து பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, என்ன செய்யறதுன்னு முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் கூட வேலை செய்கிறவங்க சொன்னாங்க, இங்கே வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டாங்க அவங்க பொண்ணுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அந்த அண்ணன் சொன்னதுனால நான் இங்கே வந்து வைத்தியம் பார்த்தேன். மொதல் நாளே பார்த்தேன். வந்து பார்த்த உடனே கொஞ்சம் வ மருந்து கொடுத்தாங்க. மறுநாள் வர சொன்னாங்க, கொஞ்சம் வலி குறைஞ்சிது. மறுநாள் வர சொன்னாங்க, வலி கொஞ்சம் குறைஞ்சிது. அப்புறம் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ச கழித்து வந்து பாருமான்னாங்க. வந்து பார்த்தேன், வலி பரவாயில்ல குறைஞ்சிது, ஆப்ரேஷன் பண்ண தேவையில்ல, நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நம்பிக்கையோடு நான் இங்கே வந்து பார்த்தேன். எனக்கு வந்து வலி முழுமையாகவே குறைஞ்சிடுச்சு. ஒரு பதினஞ்சு நாள்லேயே பாதி வலி ஃபுல்லாகவே போயிடுச்சு. நான் டபுள் ஷிஃப்ட்டு செஞ்சேன், நைட் ஷிஃப்ட்டு செஞ்சேன், வேலை நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மாதத்துக்கு மருந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு மாதத்துக்கு மருந்து எடுத்துக்கிட்டாலும் எனக்கு வந்து பலன் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. சாமி நம்பிக்கையும் நான் நல்லா சேர்ந்து எடுத்துக்கிறதுனால எனக்கு ரொம்ப இது நல்லா பலன் கொடுத்தது. எனக்கு இன்னும் உடம்பு நல்லா இருக்கு. ஆறு படி கூட ஏற முடியாது என்னால். இங்கேருந்து கடலூர் அம்மான் தூரம் வெளியும் சாமியை பார்க்கறதுக்காக நடந்தே போயிட்டு வரேன், நடந்தே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரேன். இதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். நடக்கவே முடியல என்னால். ஆனால் இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல. இந்த மருந்து நல்லா வேலை செஞ்சுது. பழனிக்கும் போயிட்டு வந்தேன். இது நடுமையத்தில் பழனி படியை போயிட்டு ஃபர்ஸ்ட் படியில் போயிட்டு காலை வச்சு, எப்பா நான் எப்படி ஏறுவேன்னு தெரியல, இவ்வளோ வலியா வலி இப்படி இருக்கு, எப்படி ஏறுவேன்னு தெரியலையேன்னு நான் நினச்சேன். பழனி படியே போய் ஏறிட்டு வந்துட்டேன். பழனி படியை ஏறி சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த மருந்து அவ்வளோ வேலை செஞ்சுது எனக்கு. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நல்லா வேலை செய்யுது. தொடர்ச்சியாக அந்த மருந்தை ரெண்டு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு ரெண்டு வருஷம் வெளியே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் இப்போ தான் வந்திருக்கேன், மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கேன். நான் நல்லா நல்லா இருக்கேன். நான் நல்லா நடந்து போகிறேன், வேகமாக நடந்து போகிறேன், சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போகிறேன், எல்லாமே செய்கிறேன். இந்த மருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் உடம்பையே சரி பண்ணிடுச்சு.
முதல்ல கவிதான்றவங்க தான் அவங்க கூட வேலை செய்கிற துப்புரவு பணியாளருடைய பொண்ணுக்கு நான் இங்கே வைத்தியம் பார்த்துக்கினேன், அதனால் நீ இங்கே போய் பாரு சரியாகும்னு சொல்லி இங்கே வைத்தியத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்த வகையில் முதுகுத்தண்டு இடையில் இருக்கிற முதுகுத்தண்டு இரு ஜாயிண்டுகளுக்கு இடையில் இருக்கிற தசை விலகி அழுத்தம் கொடுத்ததுனால நரம்பு அழுத்திட்டு அவங்களுக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சது. எலும்பு தண்டில் முதுகுத்தண்டில் இருக்கிற ரெண்டு ஜாயிண்டும் அழுத்திக்கின்னு இருக்கிறதுனால அழுத்தம் கொடுத்ததனுடைய விளைவாக நரம்பு நசுங்கிக்கின்னு இருந்ததுனால வலி வந்தது. இது இந்த மூணுக்கும் சேர்த்த மாதிரி நாங்கள் ஹோமியோ மருந்து கொடுத்தோம், மலர் மருந்து கொடுத்தோம். அந்த மலர் மருந்து நானே தயாரிச்சது. இந்த மலர் மருந்து ஹோமியோ மருந்து இரண்டும் சேர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வலி அன்னைக்கே கொஞ்சம் குறைஞ்சது. அப்புறம் அடுத்த நாள் வர சொன்னோம், இன்னும் பெட்டரானாங்க. அப்புறம் மூணு நாளைக்கு ஒரு தடவை வர சொன்னோம். அந்த வகையில் அவங்க வந்து ரெண்டு மாதத்துலேயே வலி முழுசாக அவங்களுக்கு குணமாயிடுது. அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய இன்னும் ஒரு பெஸ்ட் திங் என்னன்னா, அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனால அவங்க வந்து இவ்வளோ வேகமாக சரியானாங்க. புகையிலை, இன்னும் ஒன்று நடத்தை, அது மாதிரியும் பார்க்கும்பொழுது அவங்க நல்ல விதமாக இருந்தாங்க. இன்னும் ஒன்று அவங்க கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த நம்பிக்கையும் அவங்களுக்கு இருந்தது. மனுஷனுக்கு நம்பிக்கை தான் வேகமான குணத்தை கொடுக்கறது. எங்கள் மருந்தையும் நம்பினாங்க, அவங்க தெய்வத்தையும் நம்பினாங்க. இரண்டுமே சேர்ந்து என்னுடைய குருவோட பிளெஸ்ஸிங்கால் அவங்க இவ்வளோ வேகமாக சரியானாங்க. அவங்க ரெண்டு ஷிஃப்ட்டு வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னி வரைக்கும் தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க. அதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. நிறைய நூற்றி ஐம்பது தடவை குனிஞ்சு நிமர்றோம், லாரிக்கு அந்த குப்பைகளோட வாரி கொடுக்குறோன்றதெல்லாம் தூக்கி கொடுக்குறோன்றதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. எப்படி இருந்தாலும் பொதுவாக முதுகுத்தண்டில் அடிபட்டதுனாலையோ வேற எதுனாலையோ பிரச்சனை வருது அப்படின்னும் பொழுது முதுகுத்தண்டினுடைய இரண்டு ஜாயிண்டுகளுக்கு இல்லை நான்கு ஜாயிண்டுகளுக்கு அந்த இடையில இருக்கிற தசை மசில்ஸ் வந்து விலகும். விலகுனதுனால அந்த தசையவே இரண்டு முதுகுத்தண்டும் அழுத்தும். விலகு போகிறதுனுடைய விளைவு அதை அழுத்தும், அப்படி ஒரு பக்கம் சாஞ்சிக்கும். இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது அது மூளைக்கு போகிற நரம்பு, மூளையிலிருந்து உறுப்புகளுக்கு வர்ற நரம்புகள்லாம் நசுக்கப்படும். அந்த நசுக்கப்படுறதுனால தான் இந்த தசையும் நரம்பும் நசுக்கப்படுறதுனால தான் அவங்களுக்கு வலி வருது. ஒரே நேரத்தில் நரம்புக்கும் எலும்பு தேய்வுகளுக்கும் தசை விரிவடைகிறதுக்கும் அந்த அழுத்தத்திலேருந்து அது விடுபடுறதுக்கும் மருந்து கொடுக்கும் பொழுது அவங்களுடைய வலி குறையுது. தொடர்ந்து அவங்க மருந்து எடுக்கும் பொழுது அந்த வலியிலேருந்து அவங்க முழுமையாக நிவாரணம் அடைகிறாங்க. அக்குபஞ்சர் பண்ணுறோம், சித்தா ஆயுர்வேதா, இங்கே அலோபதி தவிர மற்ற எல்லாமே பண்ணுறோம். தேவைப்பட்டால் ரேக்கி கூட கொடுப்போம். இது வரைக்கும் ரேக்கி யாருக்கும் கொடுத்ததில்லை. தடவுதல் முறைன்னு ஒன்று இருக்குது, அதையும் கூட செஞ்சு கொடுப்போம். வர்ம சிகிச்சையும் நாங்கள் சேர்த்து பண்ண போகிறோம். அந்த வர்ம சிகிச்சை, பாத சிகிச்சை இவெல்லாம் சேர்ந்து பண்ணும் பொழுது குணமாகிற காலம் இன்னும் குறையும், குணமாகிற வேகம் குறை அதிகரிக்கும், காலம் சிகிச்சை காலம் இன்னும் குறையிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிமேல் நாங்கள் வேகமான குணத்தை இப்பயும் வேகமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை இன்னும் வேகமாக எங்களால் குணத்தை கொடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.